அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்ற இந்த தை மாதம் நாம் அனைவரும் மிக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அனைத்து வளங்களும் பெற்று வாழ வேண்டும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம். இன்னைக்கு தை மாதத்தோட முதல் தேதி. தை மாதத்தின் முதல் தேதி பஞ்சமி திதியோடு சேர்ந்து வருவது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அதிர்ஷ்டங்க. ஆங்கில மாதத்தின் முதல் நாள், அதாவது ஜனவரி முதல் நாளும் பஞ்சமி திதி தான் வந்துச்சு. இன்னைக்கு தை முதல் தேதியும் வளர்பிறை பஞ்சமியோடு சேர்ந்து வருகிறது. வராகி அன்னையோட பரிபூர்ண அருள் பெற்று இந்த மாதத்துக்குள்ளார நம்ம காலடி எடுத்து வைக்கிறோம். இன்று இரவு 9 மணிக்கு மேலே நம்ம ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான தீபம் என்னன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 3 தீப வழிபாடுகள் பார்க்க போகிறோம். மூன்றுமே மிக மிக முக்கியமான தீப வழிபாடுகள். மூன்றுமே நம்முடைய குடும்பத்திற்கு வளங்களை சேர்க்கக்கூடியது. இந்த மூன்றில் நீங்கள் ஏதாவது ஒன்று ஏற்றனா கூட போதுமானதுங்க. நம்ம வாழ்க்கையில் வற்றாத செல்வம் வந்து சேரும் அப்படிங்கிறதுல எந்தவித தயக்கமும் உங்களுக்கு வேண்டாம். முதல் தீபம் ஏற்ற வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் தீபம். இந்த ஜாதிக்காய் தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத நான் ஜனவரி 1ஆம் தேதி அந்த பதிவிலே ரொம்ப விரிவாக உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். ஜாதிக்காயை நீங்கள் இப்போ ஊற வச்சிங்கன்னா கூட போதும், அல்லது ஏற்கனவே நீங்கள் அந்த போட்ட எண்ணெய் நல்லெண்ணெயில் கொஞ்சம் ஜாதிக்காவை போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த எண்ணெய் மீதம் இருந்தால் கூட இன்றைய தினம் இரவு நீங்கள் வாராகி எண்ணெயை வழிபட்டு உங்களால் முடிந்த நெய்வேத்தியங்கள் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த தீபத்தையும் நீங்கள் ஏற்றி வைங்க. பணம் சம்பந்தமான என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஜாதிக்காய் தீபம் என்பது அதனை அறவே போக்கிவிடும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் எந்தவித தங்கு தடையும் இன்றி உங்களிடம் வந்து சேரும். பணம் நிலைத்து நிற்கும். வீண் விரய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படாது. சில பேர் வீட்டில் எல்லாருமும் சம்பாதிப்பாங்க, ஆனால் பணம் அப்படிங்கிறது தங்கவே தங்காது, சேமிப்பு அப்படிங்கிறது இருக்காது. இந்த ஜாதிக்காய் தீபத்தை நீங்கள் ஏற்றி வைப்பதன் மூலம், அதிலும் இந்த தை 1ஆம் தேதி வளர்பிறை பஞ்சமியில நீங்கள் ஏற்றி வைப்பதன் மூலம் நிச்சயமாக பணவரவு அப்படிங்கிறது நீங்கள் நினைச்ச மாதிரி இருக்கும். பணம் உங்ககிட்ட சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த வீணான செலவுகள் அதெல்லாம் எதுவுமே ஏற்படாது. மற்றவங்க உங்களுக்கு தர வேண்டிய பணம் அப்படிங்கிறது வந்து சேரும். நீங்களும் உங்களுடைய கடன் சுமையை பெரிதும் இந்த ஜாதிக்காய் தீபம் ஏற்றுவதன் மூலம் குறைக்கலாம். இரண்டாவதாக நாம் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்காக நாம் ஏற்ற வேண்டிய தீபம். இந்த பொங்கல் திருநாள் அப்படிங்கிறது திங்கட்கிழமை அன்று வருகின்றது. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவானின் ஆதிக்கத்திற்கு உட்பட்ட ஒரு நாள். சந்திர பகவான் அப்படின்னாலே மனோகாரகன் அப்படின்னு நம்ம சொல்வோம். நம்முடைய மனநிலையை தெளிவாகவும் தைரியமாகவும் குழப்பம் இல்லாமல் வைத்துக்கொள்வதற்கு சந்திர பகவானே முக்கிய காரணமாக அமைகிறார். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாருமே பார்த்து நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் பயத்தோடையும் பதட்டத்தோடையும் கோழைத்தனமாகவும் எடுக்கக்கூடிய சில தவறான முடிவுகளால் அவங்களுடைய வாழ்க்கையே இழந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி வந்து ஒரு தவறான மனநிலை இல்லாமல் தெளிவான தைரியமான ஒரு மனோதிடம் வேணும் அப்படின்னா சந்திர பகவானோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக வேண்டும். அதுவும் இந்த தை முதல் நாள் நம்ம சந்திர பகவானை இந்த ஒரு சிறப்பான தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது எந்தவித மனக்குழப்பங்களும் இல்லாமல் பண பிரச்சனையை நாம் மிக விரைவாக தீர்க்க முடியும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு பிரச்சனை எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணத்தால் தான் வருது. உடல்நிலை குறைவுனாலையும் சில பிரச்சனைகள் வருது, உறவு சிக்கல்னாலையும் பிரச்சனைகள் வருது. ஆனால் பிரதானமான பிரச்சனை இந்த பணத்தால் தான் வருது. இந்த பண பிரச்சனையை நீக்குவதற்கு இந்த தீபத்தை இன்று மாலை 6 மணி போல, 6லேருந்து 7 மணி போல சந்திரன் வந்து வானத்தில் நல்லா தெரிகிற நேரத்தில் நீங்கள் ஏற்றி உங்கள் பூஜை அறையில் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஏற்கனவே நம்ம சொன்ன ஜாதிக்காய் தீபம் இரவு 9 மணிக்கு மேலே உங்கள் பூஜை அறையில் ஏற்றணும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த சந்திரனுக்குரிய பச்சரிசி தீப வழிபாடு உங்களுடைய பூஜை அறையில் இன்று இரவு 6லேருந்து 7 அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். கொஞ்சமாக பச்சரிசி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. வாழை இலையிலையோ ஒரு சின்ன தாம்பால தட்டுலேயோ வச்சு அதற்கு மேலே நல்லெண்ணெய் தீபம் வைத்து நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றி இன்று சந்திர பகவானை நல்ல மனநிலை தருமாறு நீங்கள் பிரார்த்தனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த தீபத்தை ஒரு மணி நேரத்திற்கு பிறகு நீங்களே குளிர்விச்சிடலாம். இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், இதை வந்து 6 மணிக்கு ஏற்றிட்டு நாங்கள் ஜாதிக்காய் தீபத்தை 9 மணிக்கு ஏற்றலாமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அப்படியும் நீங்கள் செய்யலாம். வெவ்வேறு நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. ஆனால் ஒரே நேரத்தில் இந்த சிறப்பான தீப வழிபாடுகள் உங்கள் பூஜை அறையில் எரியக்கூடாது. இப்படி நீங்கள் சிறப்பான தீப வழிபாடுகள் செய்யும்போது உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே எரியக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கோ, கஜலட்சுமி விளக்கோ அல்லது மற்ற இடங்களில் நீங்கள் ஏற்றக்கூடிய நிலைவாசல் விளக்கு, துளசி மாட விளக்கு இதெல்லாம் எப்பொழுதும் போல எரியலாம். அதில் வந்து நீங்கள் எந்தவித மாற்றமும் செய்ய வேண்டிய. மூன்றாவதாக நாம் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு தீபம். ஆமாங்க, அனைத்து விசேஷமான தினங்களிலும் ஒரு சிறப்பான தொடக்கத்தின் போதும் நாம் மறக்காமல் ஏற்ற வேண்டிய தீபம் உப்பு தீபம். வற்றாத பணவரவை நமக்கு தரக்கூடியது தான் இந்த உப்பு தீபம். அதை எரியக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி இந்த உப்பு தீபத்திற்கு உண்டு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் என்ன கேட்குறீங்கன்னா, தினம்தோறுமே உப்பு தீபத்தை நாங்கள் எங்கள் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தினம்தோறுமே ஏற்றுவது நல்லது இல்லைங்க. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தான் நீங்கள் உப்பு தீபத்தை ஏற்றணும். வாரத்திற்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நாங்கள் வேலைக்கு போகிறோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு வேளை நீங்கள் உப்பு தீபத்தை ஏற்றி வச்சாலே போதுமானது. நீங்கள் ஏற்ற வேண்டிய இடம் உங்களுடைய பூஜை அறை அல்லது உங்களுடைய ஹாலில் கூட நீங்கள் உப்பு தீபத்தை ஏற்றி வைக்கலாம். எரிய வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் இந்த உப்பு அப்படிங்கிறது எரியலாங்க. இப்போ நிறைய பேர் அந்த ஏற்றி வச்ச உப்பை வந்து நாங்கள் சமையலுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னும் கேட்குறீங்க. சமையலுக்கு கட்டாயமாக இதை பயன்படுத்தக்கூடாது. இதை வந்து நீங்கள் தண்ணீரில் கரைச்சி கால் மீதி படாத இடத்துல தான் நீங்கள் ஊற்றணுமே தவிர செடிகளுக்கும் இதை நீங்கள் ஊற்றக்கூடாது. ஏன்னா அதில் அனைத்து எதிர்மறை சக்திகளும் அதில் வந்து இருக்கும். இதை நீங்கள் செடிகளுக்கு ஊற்றினா செடிகளும் கருகி போயிடும். அதனால் அந்த தவறை செய்யாதீங்க. இது வந்து மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய ஒரு தீபமாக கருதப்படுது. அதனால் நீங்கள் மறக்காமல் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் உப்பு தீபம் ஏற்றுனீங்கன்னா மாலை நேரத்தில் பஞ்சகவ்ய விளக்கோ இல்லை வேற ஏதாவது மருதாணி தீபமோ ஏதாவது ஒரு சிறப்பான தீபம் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இன்று தை மாதத்தோட முதல் நாள். இன்றைய தினம் மாலை நேரத்தில் நீங்கள் இந்த உப்பு தீபத்தை ஏற்றி வச்சு மகாலட்சுமி அஷ்டோத்திரமோ அல்லது உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி பாடல்களை பாடும் பொழுது நிச்சயமாக இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு தடையில்லாத பணவரவு, சீரான வற்றாத பணவரவு அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். பணத்தடைகள் முழுவதும் நீங்கும். வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.